TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். இப்போ ஆஸ்கர் அவார்டுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் படம் நாமினேட் ஆகுதுங்கிற பட்சத்துலேயே நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதாவது 1-2 படம் ஆகுதுங்கிற பட்சத்துலேயே. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தமிழ் சினிமாவிலிருந்து ஒரு 6 படம் நாமினேட் ஆகிருக்கு, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் அமைச்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஹாப்பினஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது ஒரு சினிமா லவ்வராக நம்ம எல்லாத்துக்குமே. என்னென்ன படம் நாமினேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். முதல்ல வாழை, மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்த படம், இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு படம். ரொம்ப ஒரு இயல்பான ஒரு வாழ்வியலை அழகாக காமிச்சிருப்பார் மாரி செல்வராஜ் தன்னுடைய ஆஸ்தான சினிமாட்டோகிராஃபர் தேனி ஈஸ்வரோடைய சினிமாட்டோகிராஃபியில். நிகிலா விமல், கலையரசன் மற்றும் பலர் படத்தில் நடிச்சிருப்பாங்க. 2 ஸ்கூல் பசங்க, அவங்களுக்குள்ள உண்டான அந்த ஒரு ஃபன்னியான விஷயங்கள், அந்த ஸ்கூலில் வந்து அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டீச்சர் அலோவ் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், இதெல்லாம் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அங்கே நடக்கக்கூடிய சின்ன சின்ன காமெடிஸ் அண்ட் ஃபேமிலியோடைய கஷ்டம், ஒரு ஸ்கூல் பையன் குடும்பத்துடைய கஷ்டத்தை புரிஞ்சுட்டான் அப்படிங்கிறப்போ அவன் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எடுப்பான், என்னென்ன மாதிரியான விஷயத்தை முன்னெடுப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அண்ட் ஒரு உருக்கமான ஒரு கிளைமேக்ஸோட படத்தை முடிச்சிருப்பாரு. ஸோ ஏகப்பட்ட வரவேற்பு கிடைச்சது. விமர்சன ரீதியாகவும் சரி, வர்த்தக ரீதியாகவும் சரி, படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ அந்த படம் நாமினேட் ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வாழை படத்துக்கு Oscar Award கிடைக்கணும்னு சொல்லி நம்ம TN360 channel சார்பாக பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற படம் ஜிகிர்தண்டா XX. Already Jigarthanda படம் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அவருக்கு கிடைச்சதுக்கப்புறமா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஜிகிர்தண்டா பார்ட் 2, அதாவது ஜிகிர்தண்டா XX அப்படிங்கிற ஒரு படம் வெளியாச்சு. இந்த படமே வந்து பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிது. ஒரு பக்கம் எஸ்ஜே சூர்யா, இன்னொரு பக்கம் ராகவா லாரன்ஸ். ஸோ இவங்க 2 பேர்த்த பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கதை. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு சொல்லி கனவோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாக ஜெயிலுக்கு போயிடுறாரு. அவர் திருப்பி வெளியே வரணும்னா ஒரு கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. இந்த சுச்சுவேஷனில் அவர் இந்த டான் தான் ராகவா லாரன்ஸ். அவர் எப்படி அப்ரோச் பண்ணலான்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. சரி, ஒரு டிரெக்டராக அவர் நெருங்கினா அவர் கொலை பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு கதையை எடுத்துகிட்டு எஸ்ஜே சூர்யா ராகவா லாரன்ஸ் அப்ரோச் பண்ணுறாரு. அவர் அப்ரோச் பண்ண விதம் பிடிக்குது, டிரெக்டராகவும் மாறிடுறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, அவர் கொலை பண்ணாரா இல்லையா, அந்த கதையில் என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய கதை. சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கோட இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சிது. இந்த படம் எந்தெந்த கேட்டகரிஸில் நாமினேட் ஆயிருக்கோ எல்லா கேட்டகரிஸ்லையுமே வந்து இதோ ஒரு விதத்தில் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கிற மாதிரியான Oscar Award கிடைக்கணும்னு சொல்லி நம்ம TN360 channel சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற படம் கொட்டுக்காளி. எஸ்கே ப்ரொடக்ஷனில் ரீசெண்டாக பரோட்டா சூரி அவரோட நடிப்பில் வெளியான ஒரு படம். கம்ப்ளீட்டாக ஒரு சீரியஸான ஒரு போர்ஷனில் இப்போ விடுதலைக்கு அப்புறமா இந்த படத்தில் நம்ம அவரை பார்க்கலாம். பரோட்டா சூரி அண்ணாபென். ஸோ சூரி அண்ணாபென் இவங்க 2 பேர்த்த பேஸ் பண்ணி தான் அந்த படம் ஃபுல்லாகவே நகருது. படத்தில் மியூசிக்கே இல்லை. அதாவது அவார்டுக்காகவே எடுக்கப்பட்ட படங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எடுக்கப்பட்ட ஒரு படம். வினோத் ராஜோடைய டைரெக்ஷனில் வெளிவந்த ஒரு படம்.
இந்த படம் கமர்ஷியல் ஆடியன்ஸ் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் தான் பெற்றிருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒரு அவார்டுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறப்போ அந்த அவங்களுடைய மோட்டோ அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஆஸ்கர் அவார்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏதோ ஒரு கேட்டகரியில் oscar award கிடைக்கணும்னு சொல்லி நம்ம TN360 channel சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நாலாவதாக நம்ம பார்க்க போகிற படம் மகாராஜா. நித்திலன் சுவாமிநாதனுடைய டைரெக்ஷனில் வெளிவந்த ஒரு படம். விஜய் சேதுபதி, ஸோ அவரை பேஸ் பண்ணி தான் படம் ஃபுல்லாமே நகருது. அண்ட் விஜய் சேதுபதியை தாண்டி சிங்கம் புலி, நட்டி இந்த மாதிரி கேரக்டர்ஸில் இன்வால்வ் ஆகுறாங்க. படத்துடைய கதை வந்து ஸ்டார்டிங்லேருந்து விஜய் சேதுபதி வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தேடி கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி போய் அது வேற ஒரு விஷயத்தில் போய் முடிஞ்சு ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்போட இந்த படம் அமைஞ்சிருக்கு. விஜய் சேதுபதியோடைய கரியரில் இந்த படம், அதாவது ஒரு 50வது படமாக அமைஞ்சிருக்கிறதுங்கிறது வந்து அவருடைய கரியரில் ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ஏகப்பட்ட ஆடியன்ஸ் பார்த்துருக்காங்க. அதாவது நெட்ஃப்ளிக்ஸோடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதிக ஆடியன்ஸ் வியூ பண்ண படமாக மகாராஜா இருந்திருக்கு. அண்ட் 100 நாட்கள் ரன் பண்ண படமும் மகாராஜாவுக்கு கிடச்சிருக்கு தேட்டர்ஸில். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் 100 நாள் ஓடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஒரு பெருமையும் மகாராஜா கிடச்சிருக்கு அண்மையில். படத்துக்கு அஜினேஷோடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெரிய ஒரு பக்கபலமாக இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஒட்டுமொத்த டீம் ஒர்க்குமே மகாராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்கு. தமிழ் ஆடியன்ஸ் கண்டிப்பாக இந்த மகாராஜா படத்தை வந்து ஒரு நேஷனல் அவார்டு ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்போ ஒரு ஆஸ்கர் அவார்டுக்கு நாமினேட் ஆயிருக்குங்கிறப்போ ஒரு இந்தியனாக நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக மகாராஜாக்கு இதோ ஒரு கேட்டகரியில் oscar award கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம TN360 channel சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற படம் ஜமா. பாரி இளவழகனுடைய டிரெக்ஷன். பாரி இளவழகன், அம்மு அபிராமி, சேத்தன் மற்றும் பலர் நடித்து ரிலீஸ் ஆன ஒரு படம். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட். இளையராஜா அவர்களுடைய மியூசிக் படத்துக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலம் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த படத்தோடைய கதை ஒரு கூத்துப்பற்ற, அந்த கூத்துப்பற்றையில் ஒரு நபர், அவருக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது, கல்யாணம் ஆகணும்னு நிறைய இடத்துல போகிறாரு. அந்த கூத்துப்பற்றையில் அவருக்கு பெண் வேடம் அதிகமான இடத்துல கிடைக்கிறதுனால அவருடைய அந்த நேச்சுரலான பாடி லாங்குவேஜே கம்ப்ளீட்டாக ஒரு கேர்லிஷாக மாறிடுச்சு. ஸோ இதை காமிச்சு எந்த இடத்துலையுமே அவருக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தன்னுடைய கூத்துப்பற்றையை ஒரு பெரியதாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு இருக்கார். அவரோட லட்சியம் நிறைவேறிச்சா அவருக்கு பொண்ணு கிடைச்சதா, இந்த மாதிரியான கதை காலத்தில் தான் கதை நகர்ந்திருக்கு. ரொம்ப ஒரு யதார்த்தமான நடிப்பு படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கிட்ட இருந்தோம். இளையராஜாவுடைய மியூசிக் அப்படிங்கிறது படத்துக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக இருந்திருக்கு. அண்ட் இந்த படம் ஆஸ்கர் அவார்டில் இது ஒரு கேட்டகரியில் oscar award வாங்கி கொடுத்து ஒவ்வொரு தமிழியன்ஸுமே வந்து பெருமைப்படுத்தணும்னு சொல்லி நம்ம TN360 channel சார்பாக ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஆறாவதா, அதாவது கடைசியாக நம்ம பார்க்க போகிற படம் தங்கலான். சியான் விக்ரம் நடிப்பில் வெளியான ஒரு படம். பா ரஞ்சித்துடைய டைரக்ஷன். கோப்ராக்கு அப்புறமா விக்ரம் வந்து ஒரு கம்பேக் எதிர்பார்த்துட்டு இருந்த டைமில் வந்த ஒரு படம். மிகப்பெரிய ஒரு வெற்றி, வர்த்தக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி. படத்துடைய கதை ஒரு கோலார் தங்கவயலில் நடக்கக்கூடிய விஷயங்கள், விக்ரம் சார்ந்து இருக்கிறவங்க என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. இப்போ பிரிட்டிஷ்காரங்க வந்து ஒரு கோலார் ஒரு தங்கத்தை தேடி போகும்போது அவங்க கூட விக்ரம் அவர்களும் போகிறாரு. ஆனால் அவங்க டீமுக்கு வந்து அந்த தங்கத்தை தேடுறதுக்கான அந்த கேப்பபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணாங்கிறதான் இந்த படத்தோடைய மொத்த கதையே. ஒரு வித்தியாசமான ஒரு கதை அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு பா ரஞ்சித். ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சு. எஸ்பெஷலி அந்த டைலாக்ஸ்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான ஒரு யூனிக்கான ஒரு ப்ரெசன்டேஷன் அப்படின்னே சொல்லலாம். ஆஸ்கர் அவார்டுக்கு இந்த படமும் ஒரு ஆப்டான ஒரு படம்னே சொல்லலாம். அண்ட் ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் ஆயிரத்தில் ஒருவனில் எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஒர்க் அவர் கொடுத்துருந்தாரோ அதே மாதிரி இந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. அண்ட் விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஆயிரத்தில் ஒருவன், பரதேசி அந்த மாதிரியான படங்களை பார்த்த மாதிரியான விஷுவல்ஸ் இந்த படத்துலையும் இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கும் ஒரு ஏதோ ஒரு கேட்டகிரியில் Oscar Award கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம TN360 channel சார்பாக ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஓகே மக்களே, ஸோ ஆஸ்கர் அவார்டுக்கு நாமினேட்டான 6 படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எந்த படத்துக்கு Oscar Award எதிர்பார்த்துட்ருக்கீங்க, எஸ்பெஷலி எந்த கேட்டகரிக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்க? இப்போது விஜய் சேதுபதிக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இல்லை தங்கலான் படத்துக்கு வந்து பெஸ்ட்டு ஃபிலிம் அவார்டு கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இல்லை மாரி செல்வராஜுக்கு பெஸ்ட் டிரெக்டர் Oscar Award கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இல்லை சந்தோஷ் நாராயணனுக்கு பெஸ்ட் மியூசிக் கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? இல்லை ஜிவி பிரகாஷ்க்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் உங்களுக்கு யார் அவார்டு வாங்கணும்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் TN360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது ஸ்டார் சைனிங் அப்புறம் விஜய் கார்த்திக்.